இந்த வீடியோவில் காலம் காங்கிரீட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு செங்கலை வச்சு அதில் வந்து ஒரு முக்கிய எடுக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கிரியேட் ஆகுது. இதற்கான பர்பஸ் என்னன்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இதுக்கு பேர் வந்து SHEAR key. IS கோட்ஸில் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா SHEAR keyன்னு சொல்லிட்டு இருக்கும். இது என்ன பர்பஸ் அப்படின்னா, கீழே ஒரு காங்கிரீட் மெம்பர் இருக்குது, அதுக்கு மேலே நீங்கள் ஃபியூச்சரில் ஒரு காங்கிரீட் மெம்பர் வந்து போட போறீங்க அப்படின்னா அது ரெண்டுக்குமான பாண்டிங், அதாவது காங்கிரீட்டும் காங்கிரீட்டும் ஒட்டிக்கும். பட் ஆனால் நமக்கு ஷியர் வந்து இப்படி இப்படி மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபிசிக்கலாக வந்து லாக் ஆகாது. காங்கிரீட் வந்து பேஸ்ட் மாதிரி தான் பிடிக்கும் ஒழிய, இந்த மாதிரி SHEAR key நீங்கள் கிரியேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு மெக்கானிக்கல் பாண்ட் வந்து கிரியேட் ஆகிடும். அது வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் ஷேக் ஆகாமல் ஒரு நல்ல சப்போர்ட் வந்து கொடுக்கும். அதே மாதிரி சில வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அந்த செங்கல் வந்து அப்படியே வச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது வந்து காங்கிரீட்டு உள்ள செங்கல் வரவே கூடாது, காங்கிரீட் தான் வரணும். அதே மாதிரி சில இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, காங்கிரீட்டுக்கு மேலே வந்து சின்ன சின்ன ஜல்லி வந்து வைப்பாங்க. ஒன்றரை இன்ச் ஜல்லி இல்லை டுவெண்ட்டி எம்எம் ஜல்லியை வந்து அப்படியே சொருகி விடுவாங்க. அதுவும் பண்ணலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. பட் இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நமக்கு ஹெவியான கேப்ஸ் கிடைக்கும், அந்த ஹெவியான செயற்கையோட அந்த சப்போர்ட் வந்து கிடைக்கும். ரெண்டுமே குட் மெத்தட்ஸ் தான். எதை வேணால் ஃபாலோ பண்ணிக்கங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.